உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
தமிழகத்தில் ரோட் ஷோ நடத்திய பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நடுரோட்டில் விட்டுவிட்டார்கள் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் ரோட் ஷோ நடத்தின பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நடு ரோட்டில் விட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா 40க்கு 40 தொகுதியிலும் திமுக கூட்டணிக்கே வாக்களிச்சு ஒரு கிளீன் ஸ்வீப் விக்டரியை கொடுத்தாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன. மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் தான் மாறிக்கிறது தவிர அவருடைய பாசிச சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை. அதை நம்மால மாற்றவும் முடியாது. தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு சந்தித்த பிறகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை இப்போ செயல்படுத்த துடிக்கிறாங்க. அதற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஆனால் அதை நாம் எந்த காலத்திலும் ஏற்கப் போவதில்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.